அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்புடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். கொள்ளை கொள்ளும் கேரள வீடுகள். சில மாதங்களுக்கு முன்பு கேரளா செல்ல நேர்ந்தது. அங்கே நான் வியந்தது வீடுகள். நதிக்கரையோரம் அழகழகான வீடுகள். எப்பா, சம்பாதித்த காசை எல்லாம் கொட்டி கட்டி இருக்கிறார்கள். கேரள வீடுகள் அதிகமாய் மர வேலைப்பாடுகள் கொண்டவை. மிகுந்த அழகுணர்ச்சியோடு வீடுகள் அமைக்கப்பட்டுள்ளன. மழைக்காக படுதாக்களும் அமைக்கப்பட்டுள்ளன. சுற்றிலும் தென்னை மரங்கள் அழகூட்டுகின்றன. பலா, தென்னை, வாழை இல்லாத வீடுகளை பார்ப்பதே அரிது. பாலோடு இதெல்லாம் போயிட்டு வந்த திருவனந்தபுரம், பொன்முடியெல்லாம் நேர்த்தியாக கட்டப்பட்டது மட்டுமல்ல, மிகுந்த கலை நயத்தோடும் அலங்கரித்திருக்கிறார்கள். கம்பளம் கூட வாசலில் பச்சை கம்பளம், ஒரே பசுமை. தோட்டங்களை பராமரிப்பதும் தொட்டி செடிகளை பராமரிப்பதும் அவர்களுக்கு பிடித்தமான ஒன்று. தோட்டத்தில் இருக்கும் பூக்களோடு நூற்றுக்கணக்கில் தொட்டி செடிகளையும் வைத்து வளர்க்கிறார்கள். இயற்கையின் காதலர்கள் இவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. வீட்டை சுற்றிலும் மட்டுமல்ல, தொட்டிகளிலும் பால்கனியிலும் தட்டில் தொட்டில்கள் வைத்து செடிகள் வளர்க்கிறார்கள். எளிமையும் அழகும் கொண்ட பொருட்கள் அவருடையவை. டைனிங் டேபிள் அந்த மாதிரி சாப்பாட்டு வகைராக்களுடன் அழகான ஒரு பூக்கள் பூக்கள் அதில் கூட பூக்கள் டிசைன் தான் அவங்க போட்டு வச்சுருந்தாங்க. மாடிப்படிகளிலும் கூட அவர்கள் வீட்டில் அலங்கார பொருட்கள், பூக்கள், பொம்மைகள் வரிசையாக ஒவ்வொரு படிக்கும் அழகான ஷாண்ட்லியர்கள். அப்புறம் இந்த மாதிரி ஒரு குளிர், மழை, வெயில் என எல்லா சீசன்களிலும் தாக்குப்பிடிக்கும் மர வேலைப்பாடு கொண்ட சுவர்கள். அரண்மனையை போன்ற பிரம்மாண்ட வீடுகள் கூட இருந்தன. அங்கே நுண்ணிய வேலைப்பாடுகள் இருந்தன அவற்றில். பத்மநாபசாமி கோயிலின் அருகில் உள்ள ஒரு வீட்டை நான் பார்த்து மிகவும் பிரமித்தேன், வியந்தேன். அப்பப்பா, கண்கொள்ளாத காட்சி அது. அந்த அழகுகளை பார்த்து பார்த்து வியந்து, இப்படி கோபுரம் மாதிரி வாசல்லாம் வச்சுருக்காங்க வீட்டு முன்பக்கமாக. வியந்து வியந்து புகைப்படம் எடுத்தேன். நன்றி.